வேடசந்தூர் அருகே பத்மகிரி பாபாவின் எட்டாம் ஆண்டு குருபூஜை விழாவில் அறுநூறு சாதுக்களுக்கு வேஷ்டி சேலை மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகேயுள்ள கருமலை பகுதியில் ஆதி கோரக்கநாதர் மௌனகுரு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பத்மகிரி பாபா சமாதி உள்ளது. இங்கு எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா தொடங்கியது. மாலை மூன்று மணி அளவில் குட்டம் சுக்காம்பட்டி விநாயகர் கோவிலில் இருந்து திரு ஆபரண பெட்டி மற்றும் கலசம் சமாதிக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு மாலை ஆறு மணிக்கு மகா கணபதி ஹோமம், சப்த கன்னிமார் பூஜை, கருப்பர் மகா பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ருத்ரஹோமம், மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் அபிஷேகம் நடைபெற்றது. சமாதி வளாகத்தில் உள்ள சங்கிலி கருப்பசாமிக்கு சிறப்பு பூஜைகளும் சமாதி மூல விக்கிரக திருமஞ்சன பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முன்னூற்றி ஐம்பது பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து பத்மகிரி பாபா ஜீவ சமாதியில் வழிபாடு செய்து அதே வளாகத்தில் உள்ள முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதன் பின்னர் காலை முதல் இரவு வரை பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு பரிசோதனைகள் செய்து சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. மேலும் அறுநூறு சாதுக்களுக்கு வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டன. இந்த குரு பூஜை விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு.
ஆ, ஒரு மணி நேரம்.